பண்ண முடியுமா?
அழகே அமுதே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே.
நீ வாழ்ந்திடு தமிழே, நீ வாழ்ந்திடு தமிழே, நீ வாழ்ந்திடு தமிழே, நீ வாழ்ந்திடு.
தமிழே நீ வாழ்ந்திடு.
செம்மொழி பாடல் மாதிரி இது ஒரு பாடல் ஆயிடுச்சு.
ஸ்டாலின் ஐயா, செம்மொழி பாட்டு எவ்வளவு நல்லா இருக்கும், ரகுமான் எவ்வளவு நல்லா மியூசிக் போட்டிருப்பாரு. இதுங்க கத்துனது, இதுங்க பாடக்கூட செய்யலங்க, ஒப்பாரி தாங்க வச்சிருக்குதுங்க. ஒப்பாரி கூட கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இதுங்க கத்தி இருக்குங்க, ஒப்பாரியவே கத்தி இருக்குங்க. லாஸ்டா அந்த ஏதோ ஒரு பொண்ணு அந்த ஒரு ஹம்மிங் மாதிரி ஒண்ணு பாடினா பாத்தீங்களா, அது மட்டும் தான் நல்லா இருக்கு. மத்தபடி எல்லாமே குப்பையா தான் இருக்கு. இத போயிட்டு செம்மொழி பாட்டுன்னு சொல்றீங்களே, முடியல உண்மையாலே, என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்க நடக்கிற விஷயங்கள் இதெல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எனக்கு என்ன சடனா தோணுதுன்னா, கண்டிப்பா நீங்க அந்த ஒரு கிளிப்பிங்கை பார்த்திருப்பீங்க. முடிஞ்சா நான் அந்த ஒரு கிளிப்பிங்கை போடவும் பாக்குறேன். பிரிட்டிஷ்கார தாய் கிழவி ஒருத்தி என்ன பண்ணுவா, பிளாக் பீப்புள்ஸ்க்கா இல்லைன்னா இந்தியன்ஸ்க்கான்னு தெரியல, அவங்கள அடிமை மாதிரி தான் வச்சிருந்தாங்க. இந்த பிஸ்கெட்லாம் தூக்கி போடுவாங்க, நாய்க்கு பிஸ்கெட் போடுற மாதிரி மனுஷங்களுக்கு அந்த தாய் கிழவி பிஸ்கெட்லாம் தூக்கி போடுவா. அத மாதிரிதான், அதே மாதிரிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய கூத்தாடிகளை இந்த திமுகவினர் மாத்தி வச்சிருக்காங்க. திமுகவின் கொத்தடிமைகளாக இங்க இருக்கக்கூடிய தமிழக கூத்தாடிகள் இருக்காங்க. இந்த கூத்தாடிகளை திமுக காரங்க கொத்தடிமையா தான் நடத்துறாங்க. நீங்க வேணா நல்லா பாருங்களேன், வானா வருவாங்க, போனா போவாங்க, இதை பத்தி அங்க பேசுனா அதை பத்தி அங்க பேசுவாங்க, ஆஹா ஓஹோன்னு புகழ சொன்னா அதுங்க அப்படியே புகழ்ந்து வேற பேசுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடுங்க.
சாமி இப்ப பரவச நிலையை அடைஞ்சிட்டாரு.
பரவச நிலையா? நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இத பரவச நிலைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
அமைச்சர், ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர் என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யறது கிடையாது. அதை தவிர்த்து மிச்ச எல்லா வேலையும் செய்ய வேண்டியது. அதையே இந்த திமுக காரங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னென்னலாம் பண்றாங்களோ அதை ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. எதிர்கட்சியா இருக்கும் போது எவ்வளவு நல்ல பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிய வேலை பார்க்க வைப்பாங்க. ஆனா அவங்களே ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க பாருங்களேன். மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வேலைகளை கூட, அவங்களுடைய கடமைகளா இருக்கக்கூடிய வேலைகளை கூட அவங்க செய்யறதே கிடையாது. இந்த திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க செஞ்ச வேலை ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய கூத்தாடிகளை கூப்பிட்டு எங்க ஆட்சியை புகழ்ந்து பேசுங்க, அப்படி இல்லைன்னா எங்க கட்சி தலைவர்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி கூத்தாடிகள் கிட்ட கெஞ்சுவாங்க.
வசனம்
சரியா பேசிட்டாரு.
நல்லா போச்சு. சிஎம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் நல்லா ஆட்சி பண்ணுறாங்க.
அவரால் மட்டுமே தான் உண்டான
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதே கூத்தாடிகளை வச்சுக்கிட்டு வெட்டி விளம்பரம் பண்ணுவாங்க. தோ இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்களா, அந்த வீடியோல கூட அந்த நிகழ்ச்சியில கூட நடிகை சுவாசினி இருக்காங்க பாருங்க. அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. நடிகை சுவாசினிக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம்? என்னங்க சம்பந்தம்? இதே சுவாசினிய பீச்ல இதே திமுக காரங்க டான்ஸ் ஆட விட்டுருக்காங்க. ஏன், எதுக்கு? பாக்குறதுக்கே படு கன்றாவியா இருக்கு. ஆனா அவங்க பீச்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சுவாசினி மேடம், நாங்க உங்களை எப்படிலாம் பார்த்திருக்கோம் தெரியுமா? உங்களை எங்க வச்சிருந்தோம் தெரியுமா? ஆஸ் அ பிலிம் ஸ்டூடெண்டா உங்களை பத்தி நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? நீங்க எவ்வளவு இன்டெலெக்சுவலான பர்சன். ஆனா திமுக காரனுங்க காசு தராங்கன்னுட்டு இப்படி திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்களே, ஏன் மேடம்? ஏன் மேடம் உங்களுடைய தரத்தை நீங்களே கம்மி பண்ணிக்கிறீங்க? சத்தியமா சொல்றேன், உங்களுடைய நிலைமை, உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய கூத்தாடிகளுடைய நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது மேடம், எதிரிக்கு கூட வரக்கூடாது. சேகர் பாபு அப்படின்றவர் அரசியல்வாதி, அவர் இப்படிதான் பண்ணுவாரு. இது மாதிரியான கோமாளித்தனங்கள் பண்ணி தான் ஆகணும். அவர் மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் இத மாதிரியான கோமாளித்தனத்தை பண்ணதான் செய்வாங்க. அதுவும் தேர்தல் நேரத்துல எல்லாம் தோசை போடுவாங்க, பரோட்டா போடுவாங்க, டீ போடுவாங்க, இது மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க பொழப்பே மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கணும். ஓட்டு வாங்குறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா உங்களை மாதிரி இருக்கிறவங்க, உங்களை மாதிரி வெல் நோன் செலிபிரிட்டிஸ் எல்லாம் இப்படி எல்லாம் பண்றதெல்லாம் பாக்குறச்ச உண்மையாலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க உங்களை அப்படி பார்த்துட்டு இருந்தோம், பட் நீங்க கேவலம் காசுக்காக இப்படி இறங்கிட்டீங்களே, இப்படி இறங்கிட்டீங்களே மேடம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள் படு மும்முரமா போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிக்காரங்களுமே படு வேகமா உற்சாகமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த திமுக காரங்க ஒரு பக்கம் கூத்தாடிகளை வச்சு விளம்பரம் பண்ணி எப்படியாச்சும் இந்த முறை நாம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நினப்புல சுத்திட்டு இருக்காங்க. இந்த திமுக எப்பவுமே இப்படிதாங்க. அண்ணா காலத்துல இருந்து இந்த திமுக இப்படிதான் கூத்தாடிகளை நம்பியே அரசியல் பண்ணுவாங்க. அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு ஃபார்முலாவை மட்டும்தான் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறையும் நாம கூத்தாடிகளை வச்சு விளம்பரங்கள் பண்ணி மக்களை ஏமாத்தி இந்த தேர்தலை வின் பண்ணிடலாம், மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு கனவுல இருக்காங்க. பட் அது அவங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்றத நாம பொறுமையா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு பக்கம் திமுக இது மாதிரியான வேலைகள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் என்டிஏ, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வேற மாதிரியான சம்பவங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக பண்ற மாதிரியான காரியங்கள் எதையுமே பண்ணாம இந்த என்டிஏ கூட்டணி என்ன பண்றாங்க, அவங்க கூட்டணியில கவனம் செலுத்துறாங்க. திமுகவுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியை நாம அமைக்கணும்னு சொல்லி திமுகவை காலி பண்றதுக்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்கறாங்க. தமிழகத்துல அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அப்படின்ற ஒரு அறிவிப்பு அபிஷியலா வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக என்ன பண்ணாங்க, எப்பொழுதும் போல அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அவதூறுகள் பரப்ப ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்கக்கூடியவர்களுக்குள்ள சண்டை வரணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட அவதூறுகளை போலி செய்திகளை பரப்புனாங்க. பட் என்டிஏ கூட்டணி அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்லை. திமுக செய்யக்கூடிய கேடுகட்ட வேலைகளை சட்டையே பண்ணல. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், எந்தெந்த கட்சிகளை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான காரியங்கள் தான் செஞ்சாங்களே ஒழிய திமுக மாதிரி வெட்டி விளம்பரமோ இது மாதிரி தேவையில்லாத அவதூறு செய்திகளோ பரப்பல. இப்ப பாருங்க, பாமக என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்திருக்கு. என்டிஏ கூட்டணி திமுகவுக்கு சிம்ம சொப்பனமா இப்ப மாறி போயிருக்கு. திமுக காரணங்க மாதிரி ஆன்லைன்ல மட்டும் வெட்டி விளம்பர அரசியல் பண்ணாம களத்துல இறங்கி வேலை பாக்குறாங்க. என்டிஏல இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா கட்சி தொண்டர்களும் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பாக்குறாங்க. நீங்க கேட்கலாம், திமுக காரங்க திமுக கூட்டணி கட்சிக்காரனுங்களா கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்களான்னுட்டு. பார்க்க மாட்டாங்க, வரலாம் தான். பட் அவங்க கிரவுண்டுக்கு வந்து அரசியல் பேசவே மாட்டாங்க, எந்த ஒரு விஷயமும் செய்யவே மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க மக்களை நேரடியாக சந்திச்சா மக்கள் பண்ற காரியம் என்ன? விரட்டி அடிக்கிறாங்க. திமுக அமைச்சர்களை தொடர்ந்து மக்கள் விரட்டி அடிக்கிறாங்க. முக்கியமா இந்த திமுக காரங்களை செருப்பாலே அடிச்சு விரட்டுறாங்க. சும்மாவா 4.5 வருஷமா இந்த திமுக செய்யாத அட்டூழியங்களா மக்களை அவ்வளோ வெறுப்பேத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் கிரவுண்ட்ல இறங்கி இந்த திமுகவோ திமுக கூட்டணி கட்சிக்காரங்களோ வேலை பார்க்கறதே இல்லை, நேரடியாக மக்களை சந்திக்கிறதே இல்லை. அதனாலதான் அந்த ஒரு முக்கியமான காரணத்தினாலதான் இவங்க மக்களை நேரடியா சந்திக்காம இந்த கூத்தாடிகளை வச்சுக்கிட்டு வெறும் நாடகமா போட்டுக்கிட்டு திரியிறாங்க. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாஜகவின் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வந்திருந்தாரு. வந்ததுக்கு அப்புறமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியா சந்திச்சு அதிமுக கூட்டணியை, அதிமுக உடனான கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. அதுக்கு அப்புறமாவே கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. அவங்க அப்பவே அந்த ஒரு கூட்டணியை முடிவு பண்ணதுனால இப்போ இயற்கையாகவே அதிமுக மற்றும் பாஜக அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்க எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க, இணைஞ்சு கிரவுண்ட்ல வேலை பார்க்கறாங்க. அதை தொடர்ந்து கடந்த ஜனவரி 6ஆம் தேதி திமுகவினரை கதி கலங்க வைக்கிற மாதிரியான ஒரு பெரிய தரமான சம்பவம் நடந்தது. நம்முடைய பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவரு அபிஷியலா என்டிஏல இணைஞ்சிருக்காரு. வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஓட்டு கண்டிப்பா என்டிஏக்கு தான் அப்படின்றத அவரு உறுதிப்படுத்தி இருக்காரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெக, நாதக, தேமுதிக இவங்களா வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். தேமுதிக வருவதற்கான வாய்ப்பு இருக்கே ஒழிய நாம் தமிழர் கட்சியோ தாவேக்காவோ வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். வாய்ப்பே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். If NTK TVK என்டிஏக்குள்ள வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஎம்கேவை ஈஸியா வீட்டுக்கு அனுப்பிடலாம்.
ஆனா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். உண்மையாலேயே தாவேக்காவோ நாத்தாக்காவோ வருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஒருவேளை வந்தாங்கன்னா நல்லா இருக்கும், வருவதற்கு வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது. இதை எல்லாத்தையுமே அரசியல் விமர்சகர்கள் அவங்க தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும், நடக்கலன்னா பரவாயில்ல, அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு இந்த இடத்துல பாஜக தலைமை பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பாஜக தலைமை அவங்க எந்த அளவு இறங்கி வேலை பார்க்கறாங்க தெரியுமா? தமிழக தேர்தலை அந்த அளவு உற்று நோக்கி கவனிக்கிறாங்க. அங்க உட்கார்ந்துகிட்டு இங்க என்ன மாதிரியான வேலைகள் நம்ம பார்க்கணும் அப்படின்றத ஸ்கெட்ச் போடுறாங்க. கடைசி 7 மாதங்களாக நம்ம தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பாரத பிரதமர், மத்திய உள்துறை அமைச்சர், முக்கியமான மத்திய அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே தொடர்ந்து தமிழகத்துக்கு வந்துகிட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோலாம் பிளான் பண்ணியிருக்காரு. மோடி அவர்களும் இங்க ரோட் ஷோலாம் பிளான் பண்ணியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய திமுகவும் சரி, மற்ற திராவிட கட்சிகளும் சரி, அவங்க எல்லாருமே ஹிந்து பண்டிகைகளை ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க, குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. இது வந்து ஹிந்துக்கள் பண்டிகை கிடையாது, இது தமிழர்களுடைய பண்டிகை, தமிழர்கள் ஹிந்துக்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி லூசுத்தனமான பைத்தியக்காரத்தனமான கருத்துக்கள்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் அவங்க பொங்கலை சமத்துவ பொங்கல் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தையுமே மத்திய பாஜக போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த விஷயத்த டோட்டலா மாத்த ஆரம்பிச்சிருக்கு. பாஜக என்ன பண்றாங்க, நம்ம ஊரு மோடி பொங்கல், நம்ம ஊரு மோடி பொங்கல் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஒரு பொங்கல் திருவிழாவை ஒரு மாசம் முழுக்க கொண்டாடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சியாவே மாத்திருக்காங்க. பாஜக இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு வராங்க. இங்க திமுக காரங்க நடத்துறாங்க இல்லையா, சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் அப்படின்ற மாதிரி கோமாளித்தனமான விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அத மாதிரி எல்லாம் பாஜக பண்ணல. ஆனா அதே பொங்கலை வச்சுக்கிட்டு வேற லெவல் பாலிடிக்ஸ பாஜக பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் இது மாதிரியான வேலைகள் அங்க போயிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் தமிழக பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜக உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்தியிருக்காங்க, டபுள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூத் வேலைகள் அது எல்லாமே படு வேகமா நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் தமிழகத்துக்கு வரப்போறாரு. அதுவும் சென்னைக்கு வரப்போறாரு. சென்னையில மிகப்பெரிய மாநாட்டை நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. வர ஜனவரி 23ஆம் தேதி, இன்னொரு 2 நாள்ல பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் சென்னைக்கு வரப்போறாரு, நம்ம தமிழகத்துக்கு வரப்போறாரு. இது மாதிரி தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்துகிட்டே இருக்காரு. அமித்ஷா தமிழகத்துக்கு வந்துகிட்டே இருக்காரு. தமிழகத்தை இந்த முறை பிடிக்காம இவங்க விட போறதே கிடையாது. ஆல்ரெடி ஒரு 4 எம்எல்ஏ இருக்காங்க. இந்த முறை கண்டிப்பா தமிழகத்துல டபுள் டிஜிட்ல பாஜக நிர்வாகிகள் இருப்பாங்க, சட்டமன்றத்துக்கு போவாங்க அப்படின்றத பாஜக தலைமை முடிவு பண்ணிருக்கு. பாரத பிரதமர் பண்ற வேலைகளை பாருங்களேன். அந்த மனுஷனுக்கு எவ்வளவு வயசாச்சு, எவ்வளவு வயசாச்சு. தமிழகத்துல எப்போ தேர்தல் வரப்போகுதோ அதே நேரத்துலதான் வெஸ்ட் பெங்காலையும் தேர்தல் வரப்போகுது. இந்த மனுஷன் வெஸ்ட் பெங்காலுக்கும் போறாரு, அங்க அந்த வேலைகளை முடிச்சுட்டு உடனடியாக அப்படியே தமிழகத்துக்கு வராரு. இந்த வயசுல எப்படி ஓய்வே இல்லாம உழைக்கிறாரு பாருங்களேன். அவர் வயசுல எல்லாம் நாமெல்லாம் உயிரோட இருப்போமானே தெரியல, உண்மையாலே தெரியல. அப்படி உயிரோட இருந்தாலும் இந்த அளவு ஆக்டிவா இருப்போமான்னு தெரியல, சொல்ல முடியாது, டவுட்டு தான். பட் இந்த மனுஷனை பாருங்களேன், எப்படி உழைக்கிறாரு பாருங்களேன். இது சாதாரண மனுஷங்களால கண்டிப்பா இது மாதிரிலாம் இருக்கவே முடியாதுங்க. கடவுளுடைய அனுகிரகம் இந்த மனுஷனுக்கு ஃபுல்லா இருக்கு, முழுமையாக அந்த மனுஷனுக்கு இருக்கு. அதனாலதான் அவரு இந்த அளவு சுத்துறாரு, நாடு ஃபுல்லா சுத்துறாரு, உலகம் ஃபுல்லா சுத்துறாரு, தொடர்ந்து ரெஸ்டே இல்லாம வேலையா பார்த்துட்டு இருக்காரு. மகராச நல்லா இருக்கணும், அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே அந்த மனுஷனுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ரைட்டு, ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி பலமாயிட்டே போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அவங்க வலிமை அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி அது செதில் செதிலா செதில் செதிலா உடஞ்சி தூள் தூளாயிட்டு இருக்கு. தொகுதி பங்கீடு பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்பவுமே ஒரு ரூம்குள்ளதான் நடக்கும். பட் இப்போ அது பொது வெளியில நடக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுக கூட்டணி கட்சிக்காரங்க வெளிப்படையா பொது வெளியில திமுக கூட சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க பாருங்க, அசிங்க அசிங்கமா பேசிக்கிறாங்க, அப்படி கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு அடிச்சுக்கிறாங்க. எப்படி அந்த காலத்துல ஈவேரா திமுக காரங்களை போட்டு பொளந்தாரோ, ஈவேராவா திமுக காரங்க போட்டு பொளந்தாங்களோ, அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா திட்டிக்கிட்டாங்களோ, அதே மாதிரி இப்போ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே சண்டை நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து அசிங்க அசிங்கமா திட்டிக்கிறாங்க. குழாயடி சண்டையை விட கேவலமா இவங்க சண்டை போட்டுட்டு திரியிறாங்க. போதா குறைக்கு பராசக்தின்ற ஒரு படத்தை எடுத்துப்புட்டு காங்கிரஸை இந்த திமுக காரங்களே கீச்சு தொங்க விட்டுருக்காங்க. அந்த படத்துல இந்திரா காந்திய காமிச்சிருப்பாங்க பாருங்க, அவ்வளவு கேவலமா மட்டமா காமிச்சிருப்பாங்க. அதுக்குன்னு தனியா வேற சண்டை போயிட்டு இருக்கு. தவெக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாயிடும், காங்கிரஸ் திமுகவை விட்டு வெளியே வந்து தவெக கூட சேர்ந்துருவாங்க, திமுகவை நடு தெருல விட போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வேற வந்துட்டு இருக்கு. பட் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காங்கிரஸ் ஒரு பொழுதும் திமுக விட்டு வெளியே வரவே வராது. ஒருவேளை அவங்க வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்னா லெட்டர் எழுதி வச்சுட்டு தொங்குற மாதிரி தான் இருக்கும். திமுகவை நம்பிதான் காங்கிரஸ் இருக்கே தவிர காங்கிரஸை நம்பி திமுக இல்ல. இந்த கலை யதார்த்தம், இந்த ரியாலிட்டி அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. அட்லாஸ்ட் இங்க இருக்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் பார்த்து ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களான்னா கண்டிப்பா அதை மாதிரிலாம் ஓட்டு போடுறதுக்கு இந்த மக்கள் ரெடியாவே இல்லை. அந்த காலம்லாம் மலேறி போயிடுச்சு. அந்த காலகட்டத்துலதான் பெருசா இந்த இன்டர்நெட்லாம் கிடையாது, சோசியல் மீடியாலாம் கிடையாது, இந்த கட்சி தலைவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு புரிதலே இருந்திருக்காது. பட் இப்போ அது மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தங்களை பத்தி ஈஸியா நாம டேட்டாவை எடுத்துடலாம். இவர் என்ன பண்ணிருக்காரு, இவர் என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு, இவர் எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காரு அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே நாம இப்போ ஈஸியா எடுத்துடலாம். இந்த அரசால நமக்கு என்ன நடந்திருக்கு, இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்களா, கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகளை எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க, இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய வாழ்வியல் எப்படி மாறி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு தான் மக்கள் ஓட்டே போட போறாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்களேன், ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு அமைஞ்சதுக்கு அப்புறமா இந்த 4.5 வருஷத்துல இந்த திமுக காரங்க என்ன செஞ்சிருக்காங்க?
இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்த வாக்குறுதிகளை ஒழுங்கா நிறைவேற்றிருக்காங்களா? இல்ல, இல்லவே இல்ல. ஊரை அடிச்சு ஒலையில போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ஊரை கொள்ளடிச்சு அவங்க பாக்கெட்ல காசை போட்டுக்கிட்டாங்க. அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே பயங்கரமா ஏறி இருக்கு. இதை தவிர்த்து இந்த திமுக காரங்க இந்த மக்களுக்காக ஒண்ணுமே பண்ணவே இல்லை. இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய பொதுமக்களுக்கும் நல்லாவே தெரியும். சோ இந்த தேர்தல்ல திமுக வின் பண்ண குறைந்தபட்ச வாய்ப்பு கூட கிடையாது. மழை காலத்துல இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் அது எல்லாத்தையுமே அந்த மக்கள் அவ்வளவு சீக்கிரமா மறந்துடுவாங்களா? இப்ப வரைக்கும் 4000 கோடி என்ன ஆச்சு அப்படின்றத இந்த மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சென்னையில அங்க இருக்கக்கூடிய மக்கள் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை இப்ப வரைக்கும் திமுகவை நோக்கி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.